தூத்துக்குடி மீன் நம்ம போட்டில் பாறை மீன் இந்த மீன்லாம் வந்துட்டுருக்கு. என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கேன், வாங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகாக கொக்கெல்லாம் பறந்து போகுது பார்த்தீங்களா? சூப்பராக போகுது பார்த்தீங்களா? சரி, நானும் என் பொண்ணும் தான் வந்திருக்கேன் இன்றைக்கி மீன் எடுக்க. என்ன பாப்பா, மீன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோன்னா? சரியா, வெயில் அடிக்கிறனால பிள்ளைக்கு தொப்பிலாம் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம்மா. வாங்க பார்ப்போம் என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்றைக்கி இந்த கோழி பண்டிகை கொண்டாடுறாங்க, அதனால் ஹிந்திக்காரங்களாம் ரொம்ப பேர் வந்திருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க எங்கள் போட்டில். என்னாலுக்காக இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, செட்டுலாம். இது பாறை வந்து ஏலம் போட போகிறாங்க. இப்போ எவ்வளோ ரூபா என்ன ஏதுன்னு போகுதுன்னு பார்ப்போம். எல்லாமே நம்மளுக்கு வந்து பாறை தான், கள்ளப்பாறை அப்படின்னு சொல்லுவோம் இந்த பாறையை. அந்த பாறை தான் வந்திருக்கு எல்லா பாறையும். இதுவும் கள்ளப்பாறை தான். எல்லா கூடையும் வச்சு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வியாபாரி வந்து விலை முடிப்பாங்க. நம்ம முதல்ல வந்து எவ்வளோ ரூபா போகுது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. இனிமேல் தான் எத்தனை பாறை நிற்கணும் இருக்காங்க? நாலு நிற்கா?
நாலு வந்து நிக்கி.
ஒரு கிலோவுக்கு நாலு நாலு பாறை அப்படின்னா ஒரு பாறை வந்து கால் கிலோ மணிக்கு நிற்க இருக்கும். நல்லா சைஸு பாறை. மீன் எல்லாத்தையும் இப்போ தனித்தனியாக பிறக்க போகிறோம். இதில் மீன் என்ன மீன்லாம் கிடக்குன்னா, போரா கிடக்கு, பாறை கிடக்கு. இப்போ பாறைக்கு மட்டும்தான் நல்ல மதிப்பு இருக்கும். மற்ற மீன் எல்லாமே கலசல் போயிடும் எங்களுக்கு.
ஏ பாறை படாதீங்க.
கை கை ஒரு பாறையை எடுத்துரு, அவ்வளோதானே.
கைக்கிட்ட வரத்தான் செய்யுது. அதனால
நல்ல என்னெல்லாம் இருக்கும். இது எப்போ உள்ள பாய் தெரியுமா? அந்த இது அப்பா
காசு கொடுத்து வேலை பார்க்கல, காசு தனியா போடுங்க.
தஞ்சு கிலோத்து மட்டும் இறக்கிவோம். கூட கொண்டு போ, கூட கொண்டு போ.
சிவ பேசுவா ஏ சுத்திட்டு வா.
செம்ம தெளிவாக இருக்கும் இந்த பாறை. அப்படியே கொண்டு போய் பொரிச்சு திண்டா சூப்பராக இருக்கும். அது மேலே ஏறிட்டு அள்ளி போட்டுடலாம். எப்பா மாசம் பெருசாக இருக்கு.
அதுக்காக நான் பையன் இழுத்துட்டு ஒதுக்கிட்டு
பாறை எடுத்துருங்க.
அனியத்தை ஒரு ஆள் பிடிக்க முடியாது. ஒண்ணு கயிறு கட்டுங்க, நகர தூக்கி வைங்க.
இன்னும் அம்மாரே எழுதிக்கணும்.
ஒரு ஆள் பிடிக்க முடியாது.
அனைத்து அனைத்து பால் அனைத்து போனாள் அனைத்து போகணும்.
அனுப்பிட ஒரு ஆள் போங்க. இதான் அங்கிட்டு
முன்னாடி போடுங்க. ஆ அப்படி போடுங்க. ஊதா கலர் அடிக்க பத்தியா மீன்?
தண்ணி உடம்பு சூப்பராக இருக்கும் கலரு பார்க்குறது.
ஆ தண்ணி கலர் தான்
தண்ணி உடம்பு சூப்பராக இருக்கும்.
இதுவே எப்படி இருந்துச்சுன்னா நான் மேலே நினைக்கிறேன்.
நல்ல ஊதாட்டி. மேலே கண்ண கண்ணு தெரிஞ்சிருக்கும்.
ஊதா கலர்
ஆ இந்த கிளாத்தி விலை பாறையும் வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். கிளாத்தி விலையே கிடையாது இல்லை நமக்கு.
படியா வருதான்
பீடி பீடி தூளும் கேட்டாங்க. என்ன கடையை போனோம்னா சமாட்டி
சுட போறாராம்.
இருந்து போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. அப்போ
அந்த கிளாத்தியவா?
சாப்பாடு
ம்.
சொல்லுமா காம்பஸ்ல
இது வந்து ஓராங்க. இந்த ஓராவை வந்து அரபு கண்ட்ரிலேருந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்ல விலைக்கு போகும் அரபு கண்ட்ரியில். நம்ம ஆட்கள்லாம் அதிகமாக சாப்பிட்றது கஷ்டம். ஏன்னா இது வந்து சுட சுட பொரிச்சு தின்னோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட திங்கணும். கொஞ்சம் லேட்டானால் கூட நம்மளுக்கு வந்து வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். இது இந்த மீன் பேர் வந்து ஆறாம்பு மீன். இதுவும் நம்மளுக்கு பொரிச்சு திங்க குழம்புக்கோ சூப்பரான ஒரு மீன், செம்மையான ஒரு மீனுங்க, நல்லாயிருக்கும்.
பாறையா பாறை எப்படி ஏத்துங்க கொண்டா பாறை எங்க கூடையில கொண்டா பாறைய கூடையில பாறை கூட மாப்பிள தட்டு கொண்டு போங்க.
ஆறாம்பு மீன் சில இடங்களில் வந்து புறா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஆறாம்புன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடங்களையும் மீனை பொறுத்தளவு ரே பேர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ இல்ல இல்ல இந்த அடுத்து கூடையில எடுத்துப்போம்.
விலையும் ரொம்ப ரொம்ப மாறிடும்.
கூட ஏகப்பட்ட கூட இல்ல போய் போய்
இது வந்து கீழி, நாங்கள் வந்து மஞ்சள் கீழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இது இந்த மீனும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பொரிக்க குழம்புக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாடை அடிக்கும். வாடைன்னா இப்போ குழம்புலாம் போட்டிங்கன்னா வெடுக்கு வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்களா, அப்படி வாடை அடிக்கும். ஆனால் விலை கம்மியாக தான் போகும் இந்த மீன்.
கையில தான்டா வருது மாமா.
என் பிள்ளை அப்படியே வலையில ஏற்றி விட்டேன். இங்கே வருவாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு போவோம் சரியா? ஆ அப்போலேருந்து போட்லேயே உக்காந்துக்கிட்டே இருக்கா. இன்னும் விலை முடியல. இன்ன வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு ஆட்களாக வியாபாரி எல்லாருமே. எவ்வளோ ரூபா என்ன ஏதுன்னு போகுதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
கூட கொண்டு போங்க இறக்கி.
இவங்க தான் இப்போ எப்போ இருந்து கடை குளிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? ரொம்ப நேரமாக கடை குளிச்சுட்டு இருக்காங்க இவங்க. ஃபுல்லாக குடும்பத்தோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை பாரு, சோர்ந்துட்டா, அப்படியே அமைதி ஆகிட்டா. அது வீட்டில் இருந்தால் கூட நல்லா விளையாட்டு இருந்திருப்பா. கடைக்காரி கூட்டு வந்து இவளை வந்து பாடாக படிச்சிடுறான். என்ன பாப்பா? பாப்பா சிறுநிதி எங்க இருக்கா? நேற்று சிரிக்காளா? ஏவ சிறுநிதி, ஏவ ஏவ இங்கே பாருவ. சரி நான் வீடியோ எடுக்கல. ஏய் என்னப்பா பண்ணுற? கலர் மீன் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்க அழகா. ஆனால் செத்துட்டு சும்மா கூட்டத்தோட கூட்டமாக கிடந்திருக்காங்களா தான் இது தெரியாமல் இருந்துச்சு. இல்லைன்னா பார்த்துருந்தாங்கன்னா தூக்கி தண்ணிகளை விட்டுருப்பானுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன் மீன். ஐயோ அப்பா, கழுவி காமிக்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது வாயே வித்தியாசமாக இருக்குங்க, நீளமாக இருக்கும் வாய், கண்ணு வித்தியாசமாக இருக்குது. இது செம்ம வித்தியாசம். ஏதோ கலர் மீன் பாப்பா, இரு தர்றேன்னா உனக்கு. இதுக்கு பேர் தெரில, நாங்கள் வந்து வண்ணாத்தி மீன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாகவே சொல்லிடுவோம். உங்களுக்கு இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த ஒவ்வொரு வட்டம் மேலே போய்கிட்டே இருக்கும். பாறையும் சரி கிளாத்தியும் சரி கொண்டு போயிட்டே இருக்கும். வச்சிரு வச்சிரு விளாடு, சும்மா வச்சிரு. நுத்திக்கு தண்ணிக்குள்ளே போடு, நீ கீழே விழுந்துடாத, போடு. ஆ அவ்வளோதான், அப்படியே உட்காந்துக்கோ. இங்கேருந்து இங்கேருந்து மீனை ஏற்றி கொண்டு போய் வண்டியில் போய் கொடுக்கணுங்க. அங்கே போய் தட்டிக்கிட்டு தான் வரணும் மீன் எல்லாத்தையும். இங்கிட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஓரா மீன் போயிட்டுருக்கு, இந்த சைடு வந்து பாறை மீன் போய்கிட்டு இருக்கு.
எத்தனை வேணும்ண்ணா? ரெண்டு மீன் முந்நூறாண்ணே. ஆமாம் போடு, எல்லாத்தையும் போடுவோம். எல்லாத்தையும் போடு. முந்நூறுவா வரும்.
மீன் நல்லா மேலே போயிட்டுருக்கு. இனிமேல் ஐஸ் அடிக்க அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அப்படியே ஐஸ் அடிக்கிறது அப்படின்னு காமிக்க. பாப்பா அப்படியா போ, வாங்க முடியும் போயிட்டு வந்துடும். ஆ கடை குளிக்க விட்ட உடனே வாட்டில் மனம் போல குடிச்சு கயிறு கயிறு மாடி. ஆ பா தாண்டு இங்கிட்டு தாண்டு டக்குண்டு. ஆ போ அங்கிட்டு போ. ஆ அங்கே முடிய போயிட்டு வரோம். அந்த மீனை தட்டுவாங்கல்ல, தட்டுறதை பார்த்துட்டு வரோம். அப்படியா வா. ஒரு ஒரு நீளத்துக்கே கொண்டு வரேன் பாருங்க, எத்தனை கூட ஒரே லைனில். பாறையும் ஐஸ் அடிக்க போயாச்சு, அதுவும் ஐஸ் அடிக்க போயிடுச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு கூட ஒரே லைனில், எட்டு கூட முடிச்சாச்சு லைனில்.
இல்லை கேளு என்னடா பாய்ஸ் போடு மேலே வரும்.
ம்
தம்பி பாய்ஸ் போடு மொட்டு பாய்ஸ் போடு
கொஞ்சம் கொஞ்சமாக நிறச்சி வைக்கிறோம் பாக்ஸில் மீனை. ஏன்னா அவங்க ஐஸ் அடிக்கும் கரெக்டாக இருக்கணும், அதுக்காக.
போடு மட்டும் பாக்ஸ் மேலே மேலே போடு.
கீழே போடுவோமா?
இல்லை, எங்க நிக்காச்சியா?
ஆமாம், கீழே போடு.
போடு போடு.
போடு போடு
அவ்வளோதானே.
ஆ போடாத போடாதே, அது வீட்டுக்கு கையில் வச்சுக்கோ.
இன்னொரு கூட வச்சியாக்கும்.
மேலே ஒரு பாக்ஸ் எடுத்து விட்டு வா. மேலே ஒரு பாக்ஸ், கீழே ஒரு பாக்ஸ். போ, வச்சு தூக்கிட்டு வா. மேலே ஒரு பாக்ஸ் போடு போடு. அது அதை வச்சுக்கோ.
இந்த அர்ஜுன் வாங்கி.
ஆ போ.
மீன் ஓட்டுறாத, மீனை பிடிக்க ஃபஸ்ட்டு. ம் மீன் ஓட்டக்கூடாது. இது நல்ல பெரிய பாறை. இது வந்து மஞ்சள் பாறை. நீங்கள் பார்த்ததெல்லாம் கள்ளப்பாறை.
பிடிக்குமே.
அந்த மீன் தான் நமக்கு. என்ன என்ன உண்டு உட்காரு பாப்பா, நீ பாப்பா கிட்ட
என்ன வீட்டில் எடுக்கலையா? நான் வீட்டில் எடுக்க முடியாது.
வச்சிர வச்சிர வரேன். மீன் எல்லாம் சர சர சரம் செம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அங்கே போய் ஐஸு போடுறதுக்காக எல்லா மீனையும் ஏற்றி முடிச்சாச்சு பாருங்க.
ஒதுக்க ஒதுக்குங்க, ஒதுக்குங்க.
இரு
எதுவுமே
ஏன் இப்போ மறுபடியும் ஓராவையே தனித்தனியாக பிரிக்கும் பாருங்க. இது ஒரு வகையான ஓரா, அது ஒரு வகையான ஓரா, இது ஒரு வகையான ஓரா, எல்லாமே தனித்தனியாகவே பிரிக்க வேண்டியதாக இருக்குது.
சுமார் அஞ்சு எடுத்து அப்படியே ஓரம் பெருமளவுலாம் தூக்கல.
இது ஆறாம்பு.
கஞ்சில வச்சுக்கிட்டு அடியில
அப்படியே போய் பொறிச்சு பிக்சர்லாம் ஓரா சைஸை பாருங்க. அப்படியே சுட சுட போய் பொறிச்சா சூப்பராக இருக்கும். தொல்லியை உரிச்சிட்டு பொறிக்கணும்.
ஐசியா
கீழே இருக்கு.
வரண்டா ஒன்றே நசி கிடக்கும். உடனே பின்னாடி படுக்கு.
அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு கொடுங்க, எல்லாம் சில்லற கொடு. வீட்டில் அப்போலேருந்து விளாட்டு தான் அவளுக்கு.
மாப்பிள்ள என்ன தூக்கிட்டு போ மாப்பிள்ள. இல்லை ஏ அடிச்சு வாங்கிட்டு வாழே, ஓரம் வச்சுட்டு போ. வாழ நம்ம காசு கொண்டு தட்டாதீங்க. ஏலத்துல இங்க வரேன். அங்க வைய மாப்பிள்ள, ஏலத்துக்கு மாப்பிள ஓரா விடு, ஓரா அந்த ஓரம் அடிச்சு போடு. கட்டக்கூடாது, அதை ஏலத்துல விற்கணும். அதை போடு, திரும்ப திரும்ப ஓரா தூக்கி போ.
பாப்பா நவுண்டு நில்லு, நவுண்டு நில்லு. இந்த இடத்துல நிற்கக்கூடாது. இந்த இடத்துல எப்பயுமே நிற்கக்கூடாது. என்ன சேஃப்டி கிடையாதுண்ணே. நீங்கள் எப்போவுமே போட்டு நிற்கும் போது இந்த அலை அதிகமாக அடிக்கும் போது இந்த இடத்துல நின்றுறாதீங்க. ஏன்னா பயங்கரமான ஆபத்து. சின்ன பிள்ளைங்களையும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க.
எதுக்கு? அங்க அக்கா நிக்கணும்ல, அவங்க அங்க யார் நிக்கா?
அவ மீன் எடுத்து என்ன என்னெல்லாம் பண்ணுறா பாருங்களேன். அவளை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா. இந்த போவோம், சாப்பிட்டு போவோம் அப்படியே. இல்லை வீட்லேயே சாப்பிட்ருமா? சரியா? ஆ சரி போகலாம். ம் எங்கள் மீனெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஐஸ் அடித்து அந்த பாறையெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ ஆறாமு மட்டும் இருக்குது பாருங்கள். ஆறாமும் இந்த மீன் இருக்குது. மஞ்சக்கிளி, ஓரா இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஐஸ் அடித்து ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போயிடுவாங்க அவங்களுக்கு தேவையான ஊருக்கு. போமா? இந்த இதில் மட்டும் ஒரு மீன் எடுத்துகிட்டு போயிடும். இந்த அந்த அந்த அதில் பெரிய மீனை பார்த்து எடு. ஒரே ஒரு மீன் எடு. போ. ஆ அதான் அதான் பெருசா? ஆ சரி போகலாம் வா. பெருசு தான், பெருசு தான் போகலாண்ணா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாறை வந்து எப்போமாச்சும் தான் வரும். எப்போமாச்சும் வரும்போது அந்த பாறைலாம் எங்களுக்கு ரொம்ப வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அது வந்து நல்ல விலைக்கு போகும். மற்ற மீனோட பார்த்திங்கன்னா பாறை தான் எங்களுக்கு நல்ல விலை, நல்ல லாபமும் எங்களுக்கு கிடைக்கும். நெத்திலி கூட ஒரு குறிப்பிட்ட அளவு லாபம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எங்களுக்கு மற்ற மீன்களோட பாறை வந்து நல்ல லாபம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போயுமே எங்களுக்காண்டி கொடுத்துட்டே இருங்க. என்ன வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே, நன்றி, வணக்கம், பாய். அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். என் பாப்பா காலையிலேயே கூப்பிட்டு வந்துட்டேன். மணியே பாருங்கள், சாயங்காலமாக ஆயிட்டு அப்படியே சாஞ்சிட்டு. டைமு எத்தனை, ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும். அவ்வளோ நேரம் ஆயிருங்க. கடற்கரைக்கு வந்தாலும் வேலை பார்த்துட்டு இனிமேல் போட்டுக்காரங்க எல்லாருமே வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து நாலு மணி அஞ்சு மணி ஆயிரும். அவ்வளோ நேரம் நம்மளுக்கு வந்து இன்னும் வேலை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.